ஹலோ நண்பர்களே, வணக்கம். தன்னுடைய அபாரமான ஆற்றல், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடுமையான உழைப்பு இதன் மூலம் தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் என்று அறியப்படுகின்ற தலைவர் Rajinikanth அவரோட வாழ்க்கை வரலாறை பற்றியும் அவரோட சில சாதனைகளை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தலைவர் ரஜினியோட தாயார் பெயர் ராம்பாய், தந்தையார் பெயர் ரணோஜி ராவ் கெய்க்வாட். இவங்க மராத்திய ஒரு ஃபேமிலி பெங்களூருக்கு மைக்ரேட் ஆகுறாங்க, அங்கேயே செட்டில் ஆகுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி தான் தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth இந்த உலகத்துல பிறக்கிறாரு. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியோட மெய்காப்பாளர்கள், அதாவது பாடி கார்ட்ஸ், அவங்கெல்லாம் வந்து ஒரு சட்டன் பீரியட்ஸுக்கு அப்புறம் மைக்ரேட் ஆகிறாங்க. சிவாஜியோட காலத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பாடி கார்ட்ஸ் எல்லாம் வந்து வெவ்வேறு இடத்துக்கு புலம் பெயர்றாங்க. அப்படி வந்து பெங்களூர்ல வந்து செட்டில் ஆனவங்க தான் தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட முன்னோர்கள். அப்படி சத்ரபதி சிவாஜியோட பாடி கார்ட்ஸ் வெவ்வேறு இடத்துக்கு புலம்பெயர்றாங்க. அப்படி சில பேர் வந்து தமிழ்நாட்டிலேயே செட்டில் ஆகிறாங்க. கிருஷ்ணகிரிக்கு பக்கத்துல இருக்கிற நாச்சிக்குப்பம் அப்படிங்கிற கிராமத்துல வந்து ரஜினியோட முன்னோர்கள் வந்து குடிபெயர்றாங்க. தலைவரோட தாயார் ராம்பாய் கோவை மாவட்டத்திலிருந்து பார்டர்ல இருக்கிற கொள்ளேக்கால் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல தான் வந்து பிறக்கிறாங்க ராம்பாய். ரஜினி அவர்களோட தந்தை ராணோஜிராவ் கெய்க்வாடு கர்நாடக மாநிலம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்குது. அவர் அதுல ஜாயின் பண்ணி செட்டில் ஆயிடுறாரு. ரஜினி அவர்களுக்கு ரெண்டு சகோதரர்கள். மூத்த சகோதரர் சத்யநாராயண ராவ் கெய்க்வாட், இளைய சகோதரர் நாகேஸ்வர ராவ் கெய்க்வாட். தலைவர் டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி நைன்டீன் பிப்டில திருவோண நட்சத்திரம் மகர ராசியில இரவு பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்கு தான் பிறக்கிறாரு. ஐந்து வயதா இருக்கிற சிறுவன் ரஜினி அவர்களை அவரோட குடும்பத்தார் பசவன்குடியில இருக்கிற பிரிமியர் மாடல் ஸ்கூல் அப்படிங்கிற பள்ளியில சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. சிறுவனா இருக்கும்போது அவரு தன்னோட தாயை இழந்துடுறாரு. அவருடைய பெரிய அண்ணா சத்யநாராயண ராவ் கெய்க்வாட், அவரோட மனைவி, அவங்க தான் வந்து தன்னோட புள்ள மாதிரி தலைவர் ரஜினியை வந்து பாதுகாக்கிறாங்க, வளர்க்குறாங்க. பதினாறு வயசா இருக்கும்போது ராமகிருஷ்ணா மடத்துல, ராமகிருஷ்ணா மிஷன் அந்த மடத்துல அந்த பள்ளியில அவரை சேர்த்துடுறாங்க. பிரேயர், மெடிடேஷன் மெடிடேஷன் இதெல்லாம் வந்து அவர் நல்லா கத்துக்கிறாரு. அதுல அவருக்கு ஆர்வம் அதிகமாகுது. படிப்பு வந்து பெருசா அவருக்கு ஏறல. டியூஷன் ஃபீஸ் பியூசி படிக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா வற்புறுத்துறாரு. இருநூறு ரூபாய் பள்ளிக்கு கட்ட வேண்டிய டியூஷன் ஃபீஸ் அதை எடுத்துட்டு அவரு சென்னைக்கு ரயில் ஏறாரு. சென்னையில வர்ற அவருக்கு பெருசா முயற்சிகள் எதுவும் கை கூடல. அவர் கொஞ்ச நாள் ஒரு தச்சு பட்டறையில ஒரு கார்பெண்டர் வேலையா ஒரு அசிஸ்டண்டா கூட அங்க வந்து ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எதுவுமே செட் ஆகனால திருப்பி அவரு பெங்களூருக்கு வண்டி ஏறுறாரு. மீண்டும் சென்னைக்கு வர்றாரு. வேலை கிடைக்கல, பல நாள் பட்டினி, பிளாட்ஃபாரத்துல பிளாட்ஃபாரத்துல படுத்து தூங்குறாரு. திருப்பி வந்து ஃபெட்டப் ஆயிட்டு திருப்பி பெங்களூருக்கே போறாரு. அங்க கர்நாடகா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல வந்து அவருக்கு ஒரு பஸ் கண்டக்டர் வேலையில அவருக்கு கிடைக்குது. பஸ் கண்டக்டரா இருக்கும்போது அவரோட நண்பரா இருக்கிறாரு ராஜ் பகதூர். அவரு இவரோட டேலண்ட்ஸ் எல்லாம் பார்த்து இவரை நல்லா ஊக்குவிக்கிறாரு, அவரை என்கரேஜ் பண்றாரு. கர்நாடகால லோக்கல்ல நடக்கிற சில நாடகங்கள், ராவணன், துரியோதனன் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நாடகத்துல ஸ்டேஜ் டிராமால சில இதுல ஆக்ட் பண்றாரு. அப்ப இவரோட டேலண்ட்டை பார்க்கிற ராஜ் பகதூர், நீ ஏன் வந்து ஒரு திரைப்பட கல்லூரியில போய் சேர்ந்து படிச்சு ஆக்டிங் ஃபீல்டுல என்டர் ஆகலாமேன்னு சொல்லிட்டு அவரை என்கரேஜ் பண்றாரு. திரைப்பட கல்லூரியில சேர்ந்து ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு அவரு படிக்கிறாரு சென்னையில இருக்கிற திரைப்பட கல்லூரி. அந்த ரெண்டு வருஷத்துல அவருக்கு தமிழ் மொழியை கத்துக்கிறது ஒரு சேலஞ்சா தான் இருந்தது. ஆனா கஷ்டப்பட்டு கத்துக்கிறாரு. அட் the same time அவரு வந்து தன்னோட அந்த திரைப்பட கல்லூரிக்கு விசிட் பண்ற கே பாலச்சந்தர் இவரோட டேலண்ட்டை அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு சின்ன வாய்ப்பு தராரு. அதுதான் அவரோட முதல் படம் அபூர்வ ராகங்கள். தன்னோட முப்பத்தாறு ஃப்ரெண்ட்ஸுகளோடையும் அவரு அடிக்கடி கலந்துரையாடுவாரு. அவங்க வந்து பல இடத்துக்கு சுத்துவாங்க. அந்த ரெண்டு வருஷம் அந்த பிலிம் இன்ஸ்டிடியூட் கல்வியின் போது, திரைப்பட கல்லூரியோட அந்த கோர்ஸ் படிக்கும் போது அவரு முப்பத்தாறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஒரு ஒரு பெரிய கேங்ல தான் அவரு தலைவர் Rajinikanth இருந்தாரு. Sapphire theatre, Blue Diamond theatre, American embassy, American consulate, Russian cultural centre, drive in hotel, Woodlands drive in hotel, இந்த மாதிரி பிளேசஸ்ல அவங்க அடிக்கடி சந்திக்கிறதோ சுத்துறதோ, அங்க வந்து தன்னோட எதிர்காலத்தை பத்தி திட்டமிடுறதோ, என்ன பண்றது அடுத்தது வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வர்றது, இப்படி ஒரு பெரிய போராட்டங்களும் கனவுகளும் அவரு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி கிட்டத்தட்ட ஏழு மொழிகள்ல அவர் நடிச்சிருக்காரு. அவரு எந்தெந்த மொழியில அவர் நடிச்ச முதல் படம் என்ன அப்படிங்கிற ஒரு டீடைல்ஸ் இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்ல அவர் நடிச்சு வெளிவந்த முதல் திரைப்படம் அபூர்வ ராகங்கள். இந்த படம் ரிலீஸ் ஆனது ஆகஸ்ட் பதினஞ்சு நைன்டீன் செவன்டி ஃபைவ். இதுதான் வந்து தமிழ் அவர் நடிச்ச படம். இதை வந்து கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கியிருந்தாரு. ஒரு சின்ன கதாபாத்திரத்துல தமிழ் மக்களோட நெஞ்சங்கள்ல ஒரு கேட்டை திறந்துகிட்டு ஓபன் பண்ணிட்டு அவர் அப்படியே உள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் பிப்டி இயர்ஸா சிம்மாசனம் போட்டு உக்காந்துட்டு இருக்காரு. ரஜினி அவர்கள் நடித்த முதல் கன்னட திரைப்படம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல புட்டண்ண கனகல் அப்படிங்கிற இயக்குனர் இயக்கி வெளிவந்த கதா சங்கமா அப்படின்ற கன்னடத்து திரைப்படம். இந்த புட்டண்ண கனகல் மிகப்பெரிய இயக்குனர். அவர்கிட்ட உதவியாளரா தமிழின் மிக பிரம்மாண்டமான இயக்குனரான பாரதி ராஜா அவரோட அசிஸ்டண்டா தான் வேலை செஞ்சாரு. புட்டண்ண கனகலோட அசிஸ்டண்டா வேலை செஞ்சிருக்காரு. ஈவன் எஸ் பி முத்துராமன் கூட புட்டண்ண கனகலோட அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணிருக்காரு. தெலுங்கு மொழியில நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வந்த அந்துலேனி கதா அப்படின்ற படத்துல தலைவர் Rajinikanth நடிச்சாரு. இதை கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கினார். மலையாளத்துல நைன்டீன் செவன்டி நைன்ல வெளிவந்த அலாவுதீனும் அல்புத விளக்கும் அப்படின்ற படத்துல அவரு நடிச்சாரு. இதை I V Sasi அப்படிங்கிற ஒரு மகத்தான இயக்குனர் இயக்கினார். ஹிந்தி மொழியில நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்த அந்தா கானூன் அப்படிங்கிற படத்துல தான் தலைவர் அறிமுகமாறாரு. ஹிந்தியில நார்த் இந்தியா ஃபேன்ஸுக்கு அவரு மிக பிரபலமான ஒரு நடிகரா அந்த சமயத்துல அவரு மாறுறாரு. டி ராமராவ் அப்படிங்கிற இயக்குனர் இயக்கிய படம் தான் வந்து அந்தா கானூன். நைன்டீன் எயிட்டி எயிட்ல வர பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் படத்துல அவர் முதல் முதல்ல அறிமுகமாறாரு. அசோக் அமிர்தராஜ், டாக்டர் முரளி மனோகர் அவங்க தயாரித்த படம் தான் இந்த பிளட் ஸ்டோன். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பெங்காலி படம் ஒன்றுத்துல தலைவர் நடிக்கிறாரு. ரகுராம் அப்படிங்கிற இயக்குனர் வந்து அதை டைரக்ட் பண்றாரு. அந்த படத்தோட பேரு பாக்ய தேப்தா அப்படிங்கிற படம் தான் அது, பாக்ய தேப்தா. இப்போ தலைவரோட மைல்ஸ்டோன் மூவிஸ், அதாவது ஒன்று, இருபத்தஞ்சு, ஐம்பது அப்படி மைல்ஸ்டோன் மூவிஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் படம் நைன்டீன் செவன்டி ஃபைவ் அபூர்வ ராகங்கள் தமிழ் மொழியில வெளிவருது. இருபத்தஞ்சாவது படம் மாத்து தப்பட மகா அப்படிங்கிற கன்னட படம். தலைவர் நடித்த ஐம்பதாவது திரைப்படம் தெலுங்கு படமான டைகர். தலைவரோட எழுபத்தஞ்சாவது படம் ரங்கா. தலைவர் நடித்த நூறாவது திரைப்படம் ஸ்ரீ ராகவேந்திரா. கவிதாலயாவோட தயாரிப்பு, எஸ் பி முத்துராமன் இயக்கம். ரஜினி அவர்களோட நூத்தி இருபத்தஞ்சாவது படம் ராஜாதி ராஜா. ரஜினி அவர்களோட நூத்தி ஐம்பதாவது திரைப்படம் படையப்பா. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த பம்பர் மெகா ஹிட் திரைப்படம். ஆக நண்பர்களே, இந்த பதிவுல தலைவர் Rajinikanth அவர்களோட வாழ்க்கை வரலாறும் சில அத்தியாயங்களும் நம்ம பார்த்தோம். இந்த பதிவு இதோட தொடர்ச்சி இன்னும் வெளிவரும். தலைவரோட சாதனைகள் பலவற்றை நம்ம பேசலாம். தலைவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணங்கள் என்ன, நீங்கள் வியந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்க தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.